உரம் போடுறதுக்கு நம்மளாம் உரத்தை பக்கெட்டில் அணக்குள்ளே கொட்டி கொண்டு போய் கஷ்டப்பட்டு போட்டுட்ருப்போங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், அவங்க என்ன பிரமாதமாக அந்த உரப்பையே கட் பண்ணி அதே பாருங்களேன் ஒரு பேக் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதிலே பாருங்கள் உரத்தை கொட்டிட்டு என்ன பிரமாதமாக போடுறாங்கன்ட்டு வேறு லெவலான ஒரு ஐடியாங்க இது.
நம்மளாம் செடிகளுக்கு உரத்தை பக்கெட்லேயே அணக்குள்ளே தூக்கிட்டு போயிட்டு கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சபடி செடிகளுக்கு போட்டுட்ருப்போங்க. இனி அதுக்கெல்லாம் வேலையாக இருக்காது போலங்க. இந்த மாதிரியான ஒரு பேக் பேக் ஃபெர்டிலைசர் மட்டும் வாங்கினா போதுங்க. இதே நம்ம உரத்தை கொட்டிட்டு சுலபமாக வந்து நின்னபடியே செடிகள் பக்கத்துலேயே உரத்தை கொட்டிகிட்டே போயிட்டே இருக்கலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு மிஷின்.
நம்மளாம் காற்றடிக்கும் போது தான் நெல்லை தூத்திட்டு இருப்போம். ஆனால் இந்த ஒரு விவசாயி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒரு ஐடியா ரெடி பண்ணியிருக்காருன்ட்டு. பேரல்லே பாருங்களேன் ஒரு ஃபேன் அட்டாச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக வந்து நெல்லை கொட்டுறது மூலமாக ஃபேனை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக தூத்துறாருன்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அறுவடை பண்ண முள்ளங்கிலாம் கட்டுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. ஒரு ஸ்டூல் மாதிரி தாங்க இருக்குது. அதில் பாருங்க கயிறு வச்சுட்டு ரெண்டு பக்கத்துலையும் சுலபமாக முள்ளங்கி அடுக்கி வச்சு எவ்வளோ அழகாக கட்டி தூக்கி போடுறாங்கன்னு வேறு லெவல் ஐடியாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், நம்ம ஊர் நிலத்தை உழுகிறதுக்கு கலப்பையை பயன்படுத்தி டிராக்டர் மூலமாக உழுதுட்டு இருப்பாங்க. ஆனால் வெளிநாட்டில் பாருங்க டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குன்ட்டு இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி என்ன பிரமாதமாக நிலத்தை உழுதுட்டே வராங்க பாருங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. தோட்டத்தில் வரக்கூடிய களைகளை ரிமூவ் பண்ணுறது இப்போலாம் கூலி ஆளே கிடைக்க மாட்டுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரியான ஒரு பவுடர் மிஷின் மட்டும் வாங்கி வச்சிங்கன்னா வச்சிங்களேன், நீங்களே சுலபமாக களைகளாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி வேறு லெவலில் இருக்கு பாருங்கள் இந்த ஒரு பவுடர் மிஷின்.
அட இங்கே பாருங்கள் என்ன பிரமாதமாக மாட்டு வண்டியிலே ஸ்ப்ரே மிஷின் வச்சுட்டு அதுவும் பாருங்களேன் எத்தனை ஸ்ப்ரே நாசிலை பயன்படுத்தி எவ்வளோ தூரத்துக்கு கவர் பண்ணி அடிச்சுட்டே வராங்கன்ட்டு. இந்த மாதிரிலாம் மருந்து அடித்தா ஒரு ஏக்கர்லாம் என்னங்க வெறும் பத்து நிமிஷத்தில் அடித்து முடிச்சிடலாம் போல். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. அதான் பெரிய பெரிய பைக்கராக இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துலலாம் வண்டி ஓட்டுறதுலாம் ரொம்பவே கஷ்டங்க. ஆனால் அந்த விவசாயிங்க பாருங்கள் எவ்வளோ பிரமாதமாக உர மூட்டையில் வச்சுட்டு சூப்பராக பேலன்ஸ் பண்ணி ஓட்டிட்டே போகிறாங்க. வேறு லெவலுங்க. உண்மையிலே பாராட்டியே ஆகணுங்க இவங்களை.
செடிகளை பூச்சியோட தாக்குதலேருந்து பாதுகாக்கிறதுக்கு பிளான் கவர் வந்து போடுவாங்க. அந்த பிளான் கவர் போடுறதுக்கு தேவையான கம்பிகளை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மரக்கட்டையில் டூல் ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். இதில் கம்பி வச்சுட்டு என்ன பிரமாதமாக இன்ஸ்டால் பண்ணிட்டே வராங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். உங்கள் வயலுக்கும் இந்த மாதிரியான ஜிக்ஜாக் முறையில் தண்ணி பாய்ச்சின்னு வச்சிங்களேன், நீங்கள் ஒவ்வொரு பாத்துக்கும் தண்ணி திறந்துட்டு இருக்கணுன்ற வேலையே இல்லைங்க. ஒரு இடத்துல தண்ணி பாய்ச்சி விட்டா போதும், கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் பார்க்குறதுக்கு இந்த ஒரு ஐடியா.
அடேங்கப்பா, நம்மளாம் டிராக்டர் பண்ணி தாங்க வந்து லோடு ஏற்றி பார்த்துருப்போம் நிறைய மூட்டையை. ஆனால் இங்கே பாருங்களேன் டிராக்டர்லேயே எவ்வளோ சூப்பராக வந்து மூட்டையை அடுக்கி வச்சு கொண்டு போகிறாரு இந்த விவசாயி. வேறு லெவலுங்க. எப்படி தான் அப்படிலாம் யோசிச்சு அடுக்கி வச்சாங்கன்னு தெரிலங்க. ஆனால் இது என்னங்க, நெல்லில் பத்து புரண்டு போகிறாங்க பாருங்களேன். அப்படி புரண்டு போயிட்டு அதை மடித்து விட்டுட்டு எவ்வளோ சூப்பராக வந்து அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். இதுவும் ஒரு வேறு லெவல் ஐடியாவாக தான் இருக்கும் போல. ஆனால் கொஞ்சம் காமெடியாகவும் இருக்குங்க. செடிகளுக்கு எருவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி கொண்டு போய் போட்டுட்ருப்போங்க. அந்த வீட்டில் பாருங்களேன் எந்த ஒரு கம்போஸ்ட் பண்ணுற மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ வேகமாகவும் சுலபமாக வந்து செடிகளுக்கு எருவை போட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன்.
தேங்காய் வைக்கிறவங்களாம் சூப்பரான மிஷினுங்க. சில டைமில் வேகமாக கட் பண்ணும்போது தெரியாமல் கையில் கட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி மிஷின் வாங்கிட்டா இந்த பிரச்சனையே இல்லை, ஈஸியாக நம்ம கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து ஒரே கட்டில் கட் பண்ணுறாங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷின். அடேங்கப்பா, விவசாயத்தில் டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே போகுதுன்னு பாருங்கள். நம்மளாம் விதைகள் நடவு பண்ணுறது கூலி வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு நடவு பண்ணிட்டு இருப்போம். அந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி இவங்க எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் நாலு ரூபாய்க்கு வந்து நடவு பண்ணிட்டே போகிறாங்க பாருங்களேன்.
வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு மிஷின். இதுதாங்க ஃபெர்டிலைசர் ஸ்ப்ரெட்டர். இதில் நம்ம உரத்தை மட்டும் கொட்டிட்டு நம்ம டிராக்டர் ஓட்டிட்டு போகிறது மூலமாக சுலபமாக வந்து உரத்தை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்மளாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு உரம் போட்டுட்டு இருப்போம். நாங்கள் பாருங்கள், அதுக்கு தனியாக மிஷின் கண்டுபிடிச்சிட்டு. அடடா, எவ்வளோ பிரமாதமாக சைக்கிள் கீழே பாருங்களேன், வீடரை கனெக்ட் பண்ணிவிட்டு சைக்கிள் தள்ளிட்டு போகிறது மூலமாக எவ்வளோ சூப்பராக கடலில் பயிர் கடையில் அப்படி களைகளை ரிமூவ் பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்மளாம் கஷ்டப்பட்டு கையில் அறுவடை பண்ணி அப்புறம் தாங்க மூட்டை பிடிச்சிட்டு இருப்போம். அந்த ஒரு மிஷினை பயன்படுத்தும் பாருங்க, எவ்வளோ சூப்பராக அறுவடை பண்ணுற சேம் டைமில் எவ்வளோ மூட்டையும் பிடிச்சிட்டு வராங்க. வேறு லெவலில் இருக்கு அந்த ஒரு மிஷின். மல்ச்சிங் ஷீட்டில் செடிகள் நடுற தேவையான குழிகளை சரியான இடைவெளி எடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. எவ்வளோ அப்புறமா மரக்கட்டிலே பாருங்களேன், அதுக்கேற்ற மாதிரி அளவு ரெடி பண்ணி சூப்பராக வந்து ஓட்டையை போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே டைம் நாலு ஓட்டை வரைக்கும் போட்டு போகிறாங்க பாருங்கள். வேறு லெவலில் இருக்கு பாருங்க இந்த ஒரு ஐடியா.
அடேங்கப்பா, இப்படி ஒரு ஏர் கலப்பையாங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஏர் கலப்பெல்லாம் நிலத்தை உழுது ரெண்டு பக்கம் வந்தாங்க மண்ணை தள்ளி விடும். ஆனால் இங்கே பாருங்களேன், இது ஒரே பக்கம் மேலே சூப்பராக மண்ணை தள்ளி விட்டே போகுது. வேறு லெவலில் இருக்கு பாருங்க இந்த ஒரு ஏர் கலப்பை. தோட்டத்தில் வரக்கூடிய களைகள்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு வீடிங் டூல் தாங்க இது. இதை பயன்படுத்தி நம்ம சுலபமாக களைகள்லாம் ரிமூவ் பண்ணிக்கலாம். வேரோட எவ்வளோ அழகாக ரிமூவ் பண்ணுறாங்க பாருங்க.
அடேங்கப்பா, இங்கே பாருங்கள், இந்த பேரிச்சம்பழத்தெல்லாம் போட்டு மூலமாக அந்த டிராக்டர் பின்னாடி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதிலே வந்து அறுவடை பண்ணி மொத்தமாக கொண்டு வராங்க. அது வந்து பாருங்களேன், அந்த டிராக்டர் மூலமாக ஒரு குக்கி மாதிரி இருக்குங்க. அதை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து எடுத்துட்டாங்கன்னு வேறு லெவல். களைக்கொல்லி மருந்தை செடி மேலே படம் அடிக்கிறதுக்கு இந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக ஒரு குச்சியில் சாக்கு பை கட்டி விட்டு எவ்வளோ சூப்பராக படம் அடிச்சுட்டு போகிறாங்க. வேறு லெவலில் இருக்குது அந்த ஒரு ஐடியா. அடடா, செடி நடவு பண்ணுறதுக்கெலாம் பாருங்கள், சூப்பராக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த ஒரு மிஷினில் உட்காந்தபடி செடியில் எடுத்து வைக்க மட்டும் தாங்க செய்கிறாங்க. எவ்வளோ சூப்பராக வந்து குழி எடுத்து செடி நடவு பண்ணிட்டே வந்து பாருங்களேன். வேறு லெவலில் இருக்கிற இந்த ஒரு மிஷின். நிலத்தை உழுகிறதுக்கு சூப்பரான ஒரு மினி டிராக்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக நின்று நிலத்தை விட்டே வராருன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பெரிய டிராக்டர்லாம் தேவைப்படாது போல். சூப்பராக இருக்குல்லங்க.
உருளைக்கிழங்கு நடவு பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம ஊர்லலாம் கையில் தான் நடவு பண்ணிகிட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து நடவு பண்ணிட்டே போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்கு பாருங்க இந்த ஒரு மிஷின்.
வயலுக்கு பைப் மூலமாக தண்ணி பாய்ச்சும் போது தண்ணி போகிற போர்ஸில் எங்கே விழுகுது அந்த வந்து விழுந்து விழுந்து பள்ளமாயிருங்க. அந்த மாதிரி விழுகாமல் இருக்கணும்ட்டு என்ன பிரமாதமாக பாருங்களேன், ஒரு பிளாஸ்டிக் கேனை கட் பண்ணி அது மூலமாக பாருங்களேன் சூப்பராக தண்ணியோட ஃபோர்ஸ் குறைச்சி வெளியே அனுப்புகிறாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்க அந்த ஒரு ஐடியா. இடங்களில் மக்காச்சோளம் விவசாயம் செய்கிற விவசாயிங்க குருத்து பூச்சி வந்து சாகிறதுக்கு இந்த மாதிரி தாங்க பாட்டிலில் மருந்து கலக்கி டேரெக்டாக வந்து குருத்துலேயே ஊற்றுறாங்க. இது வந்து சின்ன பயிராக தான் இருக்குது, நம்ம மருந்து கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே வரும்போது ஸ்ப்ரே அடிக்க முடியாது. அந்த மாதிரி டைம் அதை யூஸ் பண்ணால் புழு நல்லாவே கண்ட்ரோல் ஆகுதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க அந்த ஒரு ஐடியா. அட இங்கே பாருங்கள், இந்த மிலிட்ரி ஷூலாக இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே பாருங்கள் சின்னதாக ஹோல்ஸை போட்டு செடி பக்கத்துலேயே பாருங்கள் ட்ரிப் இரிகேஷன் மாதிரி வச்சு விட்டாங்க. கொஞ்சமாக சொட்டு சொட்டாக போகிற மாதிரி வேறு லெவலுங்க. ஆனால் செடியில் கவாத்து பண்ணால் ப்ரூனிங் டூலில் கத்தி தாங்க பயன்படுத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவில் பாருங்கள், என்ன பிரமாதம் ரெண்டு குச்சி வச்சு தட்டுறது மூலமாக இவ்வளோ சூப்பராக வந்து கவாத்து பண்ணிட்டே வராருன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்க. வயலுக்கு தண்ணி பாய்ச்சும் போது அந்த பாத்திலாம் தண்ணி உடச்சிட்டு வேறு பக்கத்துக்கு போயிருதுன்ட்டு என்ன பிரமாதமாக கோணி பையை போட்டு அது மூலமாக பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து தண்ணியை திருப்பி விட்றாங்க. வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. இது மூலமாக வந்து பாத்தி உடையாமல் இருக்கும், நம்ம தண்ணி வந்து சுலபமாக பாய்ச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. இப்போ இங்கே பாருங்களேன், பிளாஸ்டிக் பேக்கில் சின்ன சின்ன ஹோல்ஸை போட்டு அதிலே மண்ணை கொட்டி வெங்காயத்தை இன்செர்ட் பண்ணிவிட்டு என்ன பிரமாதமாக வீட்டில் இருந்தபடி வெங்காயத்தை வளர்த்து எவ்வளோ சூப்பராக வந்து தலையெல்லாம் கட் பண்ணி அறுவடை பண்ணுறாங்க பாருங்கள். வேறு லெவலான ஒரு ஐடியாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்மளாம் மருந்தை தண்ணியில் வர்றதுக்கு என்ன பண்ணுவாங்க, வாய்க்கா பக்கத்துலேயே உட்காந்துட்டு பாட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு இருப்போம். அந்த வீட்டில் பாருங்களேன் என்ன பிரமாதமாக பாட்டில் வந்து சின்னதாக ஹோல்ஸை போட்டு பலகையிலே பாருங்களேன் ரெண்டு பக்கம் வச்சு சப்போர்ட்டு கல் வச்சுருக்காங்க, ரெண்டு பக்கம் சாயாமல் இருக்கிறதுக்கு. எவ்வளோ அழகாக தண்ணியில் சொட்டு சொட்டா போயிட்டே இருக்கு பாருங்களேன். வேறு லெவலான ஐடியாங்க இது. நம்மளாம் டிராக்டர் சேத்துல மாட்டுச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன் என்ன பிரமாதமாக ஒரு பெரிய கட்டி டிராக்டரோட டயரில் வந்து கட்டி விட்டுட்டு அப்புறம் பாருங்களேன் ரேஸ் பண்ணும்போது எவ்வளோ சூப்பராக சேர்த்து வந்து வெளியே எடுத்துட்டாருன்ட்டு.
வேறு லெவலில் இருக்குது பாருங்கள் இந்த ஒரு ஐடியா. நீங்களும் இதுக்கப்புறம் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி.
நம்ம ஊர்லாம் செடிகளை எவ்வளோ கஷ்டப்பட்டு கீழே கொஞ்சம் நடவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், எவ்வளோ பிரமாதமாக டிராக்டரில் ஒரு பழக்கம் அட்டாச் பண்ணிட்டு அதிலே பாருங்கள் ஒரு கூடையை வச்சு எவ்வளோ சூப்பராக உட்காந்து நடவு பண்ணிட்டு போகிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்காங்க இந்த ஒரு ஐடியா. கேரட் அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. நம்ம ஊர்லாம் கேரட்டை கையில் தாங்க அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்களேன், இந்த ஒரு மிஷினை பயன்படுத்தி இவங்க ஓட்டிட்டு போகிறது மூலமாகவே சுலபமாக கேரட் அறுவடை பண்ணுறது மட்டும் இல்லாமல் எவ்வளோ அழகாக மேலே கூட இலையில கட் பண்ணி சூப்பராக அந்த கேரட்டை மட்டும் தனியாக பிரிச்சு எடுக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். அடடா, டிராக்டர்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஐடியாங்க. நம்மளாம் ஃபோர்ஸாக தண்ணி அடிச்சுட்டு அப்புறம் சோப் போட்டு மறுபடியும் தண்ணி அடிச்சிட்டு இருப்போம். ஆனால் இங்கே பாருங்களேன், டேரெக்டாக வந்து ஃபோர்ஸாக வந்து சோப்பு தண்ணி அடிச்சு என்ன பிரமாதமாக வாஷ் பண்ணுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்கு பாருங்க இந்த ஒரு ஐடியா. நம்மளாம் கொத்தமல்லி போட்டால் கையில் தாங்க அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, கொத்தமல்லி அறுவடை பண்ணுறதுக்குலாம் மிஷின் கண்டுபிடிச்சி என்ன பிரமாதமாக அறுவடை பண்ணிட்டு வராங்கன்னு. விவசாயத்தில் டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்குன்னு பாருங்கள், வேறு லெவலுங்க. நட்ஸோட ஓட்டை உடைக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டூல் தாங்க அது. இந்த டூலில் பாருங்களேன், சும்மா குத்திட்டு ஒரு தூக்கு தூக்குறாங்க, எவ்வளோ அழகாக வந்து தனியாக உடைச்சிருக்கிறாங்கன்னு வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். இவங்க ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸாக இருப்பாங்க போலங்க, பார்க்காமலே எப்படி உடைக்கிறாங்க பாருங்களேன், வேறு லெவலில்.
அட இங்கே பாருங்கள், செடிகளுக்கு எப்படிலாம் உரம் போடுறாங்கன்ட்டு. வேஸ்டான ஆயில் கன்று இருக்குது பார்த்தீங்கன்னா, மேலே வந்து கட் பண்ணிட்டு அதிலே உரத்தை போட்டுக்கிறாங்க. அடிப்பக்கத்தில் ஓட்டையை போட்டு என்ன பிரமாதமாக வந்து செடிகள் உரத்தை போட்டே போகிறாங்க போலாம் ஈஸியாக நின்னபடியாக. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த ஒரு ஐடியா.
நம்மளாம் கடலை கையில் தாங்க அறுவடை பண்ணிட்டு இருப்போம். ஆனால் அந்த வீடியோவில் பாருங்க, ஜேசிபியில் ரெண்டு கம்பி அட்டாச் பண்ணிட்டு அதை பயன்படுத்தி ஒரு நேரத்தில் பாருங்களேன் எவ்வளோ கடலை பிடிங்க அறுவடை பண்ணி போடுறாங்கன்னு வேறு லெவலில் இருக்கு பாருங்களேன் இந்த ஒரு ஐடியா.
அடடா, கோழி வளர்க்குறதுனா இப்படி தாங்க வளர்க்கணும். இங்கே பாருங்களேன், வீட்டு தோட்டத்துக்குலாம் எந்த பாதிப்பும் இல்லாமல் எவ்வளோ அழகாக ஒரு வலையை போட்டிருக்காங்க பாருங்களேன். அதில் மட்டும் போயிட்டு வருது. அதை விட்டா வந்து அது ஷெட்டுக்கு மட்டும் போகிற மாதிரி எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்களேன். வேறு லெவலில் இருக்குது பாருங்க இந்த ஒரு ஐடியா. இப்படி தாங்க விவசாயம் பண்ணணும், சூப்பராக இருக்குது பாருங்க.
உருளைக்கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. இப்போலாம் கூலி ஆளுங்க கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு மிஷின் மட்டும் வாங்கிட்டா போதும், நம்மளே சுலபமாக அந்த அறுவடை பண்ணிக்கலாம். வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன் இந்த ஒரு பொட்டேட்டோ ஹார்வெஸ்டர்.